வணக்கம். இன்றைய ஜோதிட பகுதியில் நம்ம பார்க்க இருக்கிறது சிம்ம ராசி சிம்ம லக்னம். இவர்களுக்கு 2025ஆம் வருடம் நடைபெற இருக்கும் குரு பெயர்ச்சி, Ragu kethu peyarchi, சனி பெயர்ச்சி. இந்த பெயர்ச்சிகள் திருமண யோகத்தை கொடுக்குமா, திருமணத்தை நடத்தி கொடுக்குமா? பொதுவாக சிம்மம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே இது காலச்சக்கரத்துக்கு 5வது வீடு. சிம்மம் அப்படிங்கிறது பஞ்சபூதங்கள்ல அதே மாதிரி நெருப்போட வீடு. நெருப்பின் வீடு சிம்மம் மட்டும்தானா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, மேசங்கிறது நெருப்பு வீடு தான், சிம்மங்கிறது நெருப்பு வீடு தான், தனுசுங்கிறது நெருப்பு வீடு தான். இது சர நெருப்பு, இது ஸ்திர நெருப்பு, இது உபய நெருப்பு. சிம்மம் அப்படி எடுத்துக்கிட்டோம்னாலே முன் கோபம் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். அது எல்லாத்துக்கும் இருக்குமா அப்படின்னா சில விஷயங்களில் மாறுபடக்கூடிய ஒரு அமைப்புகள் அப்படிங்கிறது இருக்குது. பொதுவாக சிம்மத்தை எடுத்துக்கிட்டோம்னாலே ஒரு தெய்வீக விஷயங்கள், ஆன்மீகங்கள், அதே மாதிரி கலைகள், இந்த மாதிரி விஷயங்கள் அதிக ஆர்வம் அவர்களுக்கு இருக்கும். அதே மாதிரி அவர்களுக்கு முன்கூட்டியே நடைபெற இருக்கக்கூடிய விஷயங்களை முன்னாடியே கிரகிக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது அவங்களுக்கு இருக்கும். சிம்மம் அப்படிங்கிறது ஒரு காலச்சக்கரத்துக்கு 5வது வீடு அப்படிங்கிறதுனால இது அவர்களுக்கு இயற்கையாகவே அவங்களுக்கு வந்து அமைஞ்சிருக்கும். சரி, இந்த பெயர்ச்சிகள் சிம்மத்துக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இது நாள் வரைக்கும் 10ஆம் இடத்துல இருந்த குரு இப்போ 11ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி அடைகிறார். அப்புறம் ராகு கேதுக்கள் 2 8ஆம் இடத்துல இருந்த ராகு கேது 1 7ஆம் இடங்களில் பெயர்ச்சி ஆகுது. அதே மாதிரி சனி 7ஆம் இடத்துல இருந்த சனி இப்போ 8ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகுது. இந்த பயிற்சிகள் சிம்ம ஜாதகருக்கு எப்படி இருக்கும்? இது வந்து ஜாதகருக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இது சாதகமான பயிற்சியே. இந்த பயிற்சிகளில் வந்து குரு 11ஆம் இடத்துல இருக்கிற ஒரு நல்ல பயிற்சி. ராகு கேது இருக்கக்கூடிய இடங்களும் ஜாதகருக்கு தீமையான பலன்களை கொடுக்கக்கூடிய இடங்களில் பாவங்களில் இல்லை. இந்த மூன்று பாவக மாற்றம் ஜாதகருக்கு சாதகமாக இருக்குது. சனியை மட்டும் கொஞ்சம் பாதகமான அமைப்புகள் இருக்கனால அவர்களுடைய ஜாதகத்தை பொறுத்து சில இது மாறக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. சரி, இப்போது திருமணம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம்னா 7ஆம் இடம் சிம்மத்துக்கு 7ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது காலச்சக்கரத்துக்கு 11வது இடம். அதே மாதிரி இது ஒரு கும்பராசி அப்படிங்கிறது இது ஒரு காற்று ராசி. இவர்களுக்கு வரக்கூடிய வரன் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம்னாலே அறிமுகமான அதே மாதிரி நல்ல பிரபலியமாக இருக்கக்கூடிய நபர்கள் வந்து வரனாக அமையக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இந்த ஆண் பெண் இருந்தால், இவங்க ஆணாக இருந்தால் இங்கே பெண், இங்கே பெண்ணாக இருந்தால் இங்கே ஆண், அந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்குது. அதே மாதிரி இவர்களுக்கு பிடித்தமான வாழ்க்கை துணை அமைவதற்குண்டான அமைப்புகள் இருக்குது, வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. சில பேர்த்துக்கு காதல் திருமணம் அப்படிங்கிறது நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். அதே மாதிரி இன்னும் சில பேர்த்துக்கு காதல் செய்து பெரியோர்களால் நிச்சயிக்கப்பட்டு அவர்களோட சம்மதத்துடன் திருமணம் நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறதுமே சிம்மத்துக்கு இருக்குது.
திருமணம் அப்படிங்கிற விஷயங்கள் இவங்களுக்கு ஒரு திருப்தி அப்படிங்கிற ஒரு விஷயங்கிறது இருக்கும். அவர்களுக்கு எந்த மாதிரியான திருமணமாக இருந்தாலும் அவர்களுக்கு திருமண வாழ்க்கையில் கடைசியில் திருப்தியோடு வாழக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்கும். சரி, இது வந்து திருமணம் ஆன நபர்களுக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, திருமணமானவங்களுக்கு சிம்மத்தில் சில விஷயங்கள் காலச்சக்கரம் உள்ளே வச்சுருக்கு. அது என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, கவனமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப சிம்மத்தில் சொத்து அப்படிங்கிற விஷயங்களில் வர்றப்ப குடும்பத்தில் பிரச்சனை வரும். கணவன் மனைவிக்குள்ளே கருத்து வேறுபாடு வரும். சொத்து சம்மந்தப்பட்ட வகையில் பேசுகிறப்போ இல்லை அதுக்கு உண்டான முயற்சிகளில் அவங்க ஈடுபடுறப்போ பிரச்சனை அப்படிங்கிறது வரும். அதே மாதிரி இவர்களுக்கு வேலை அப்படிங்கிற விஷயங்களில் பிரச்சனை வரும். வேலைன்னால ஏதாவது ஒரு பிரச்சனையை சந்திப்பாங்க. ஒரு தொழில் செஞ்சுட்டு இருந்தாலும் ஒரு நிர்வாகத்தில் இருந்தாங்க கூட அதனால் ஒரு பிரச்சனை வரும். அப்போ இந்த ரெண்டு விஷயங்களில் இதை பேச்சு எடுக்கிறப்போ இல்லை இந்த மாதிரி விஷயங்களை ஈடுபடும் போதோ கொஞ்சம் கவனமாக விட்டு கொடுத்து போனாங்க அப்படின்னா திருமண வாழ்க்கையில் திருமணமான நபர்களுக்கு இந்த பிரச்சனை எதுவும் வராது. சரி, இந்த பயிற்சியில் சாதகமாக இருக்கிறதுக்கு என்ன செய்யணும்? இந்த குரு பெயர்ச்சி, Ragu kethu peyarchi, சனி பெயர்ச்சி சாதகமாக இருக்கிறதுக்கு என்ன செய்யணும்னு சொல்லி பார்த்தோம்னா, சிம்மத்தில் மகம், பூரம், உத்திரம் அப்படிங்கிற 2.25 நட்சத்திரம் இருக்குது. இந்த நட்சத்திரங்களில் வந்து உங்களுடைய லக்ன புள்ளி அப்படிங்கிறது எந்த நட்சத்திரத்தில் விழுந்திருக்குதோ அந்த நட்சத்திர தல விருட்ச கோயிலுக்கு போயிட்டு வந்தாலோ, அந்த லக்ன புள்ளி விழுந்திருக்கக்கூடிய கிரகம் குறிப்பிடும் கோயில்களுக்கு போயிட்டு வந்தீங்கனாலோ இந்த பயிற்சிகள் வந்து உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அதே மாதிரி திருமணம் அப்படிங்கிற விஷயங்களுக்கும் சாதகமாக அமையக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். சரி, இந்த தொடர்புகள் வந்து திருமணத்துக்கு சாதகமாக இருக்குமா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, உங்களுடைய லக்ன புள்ளி தொடர்பு ஒன்று இருக்கிறது. உங்களுடைய ஜாதகத்தில் உங்களோட லக்ன தொடர்பு அப்படின்னு ஒன்று இருக்குது. உங்களோட லக்னம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நட்சத்திரம் உப நட்சத்திரம்னு ஒரு தொடர்புகள் இருக்குது. அந்த தொடர்புகள் சாதகமாக இருந்தால் தான் நீங்கள் அந்த கோயிலுக்கு போகணும். அந்த தொடர்புகள் பாதகமாக இருக்கும்போது அந்த கோயிலுக்கு போனீங்கன்னா அது தேவையில்லாத சில பிரச்சனைகளை கொடுக்கக்கூடும். அப்போ அந்த தொடர்புகள் சாதகமாக லக்ன தொடர்புகள் இருப்ப அந்த கோயிலுக்கு போனீங்க அப்படின்னா இந்த பயிற்சியில் கொடுக்கக்கூடிய அனைத்து விஷயங்களும் இந்த பாவக மாற்றம் வந்து உங்களுக்கு சாதகமாக அமையும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.